அனைவருக்கும் வணக்கம். நடிகர் திலகம் அவர்களும் அபிநய சரஸ்வதி சரோஜாதேவி அவர்களும் நடித்த படங்களை பற்றி நம்ம பார்த்து வருகிறோம். அதில் இது வந்து மூன்றாவது பகுதி இந்த நிகழ்ச்சி. இது வந்து மிக மிக மகத்தான வெ வெற்றி விழா படங்கள், அதாவது வெள்ளி விழா படங்கள் கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு நான்கு படங்களை இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கோம். பாலும் பழமும், இது ஒரு அழகான ஒரு காதல் படம், ஒரு காதல் கவிதைன்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான படம். நடிகர் திலகம் வந்து டாக்டராக வருவாங்க, சரோஜாதேவி அவங்க வந்து நர்ஸாக வருவாங்க. இந்த படத்தில் அவங்க வந்து ஒரு காச நோய் பாதிக்கப்பட்ட மாதிரி நடுவில் பாதி படம் வந்து ரொம்ப நல்லா அழகாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் மீதி வந்து கொஞ்சம் காச நோய் பாதிக்கப்பட்ட மாதிரி வருவாங்க. அந்த நடிக்கிறதுக்காக வேண்டி இவங்க வந்து உடம்பு ரொம்ப இளைச்சாங்களாமா. அவங்க ஒரு பேட்டியில் சொல்லும் பொழுது, அபிநய சரஸ்வதி சொல்லும் பொழுது, நான் நடிக்கிறதுக்காக வந்து உடம்பு ரொம்ப இளைக்க வச்சேன், அதுக்காக நான் ரொம்ப டயட் கண்ட்ரோலாக இருந்து சாப்பிடாம பசிக்கும் போது ஜூஸ் மட்டும்தான் குடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உண்மையிலுமே இந்த படத்தை நாம் பார்த்தோம்னாங்க அவ்வளோ ஒல்லியாக இருப்பாங்க. அதே போல் இந்த காச நோய் பாதிக்கப்பட்ட இந்த காட்சியெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த கண்ணெல்லாம் அப்படியே உள்ளே போய் அந்த உண்மையிலேயே பார்க்கறதுக்கே ரொம்ப வந்து இந்த தோற்றம் மெலிந்து ஒரு வியாதி வந்த போல் காட்சியளித்தாங்க. அவங்க ஒரு பேட்டியில் சொல்கிறாங்க, ஒரு சில பத்திரிகையெல்லாம் உண்மையிலேயுமே எனக்கு இந்த மாரி ஏதோ உடம்பு எனக்கு இதாயிருச்சு, ஏதோ உடம்பு சரியில்லாத மாரி ஆகிட்டேன்னு வந்து என்னைய பற்றி பத்திரிகையில் எழுதி ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சரோஜாதேவி அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த படத்தில் நாம் அவங்க நடிப்புக்கு ரொம்ப தீனி போட்ட படம். எப்படி அப்படின்னு சொன்னோம்னாங்க, நடிகர் திலகத்தை வந்து முதல் காட்சி அவங்க பார்ப்பாங்க. பார்க்கும் பொழுது அவங்க டாக்டராக வந்து அறிமுகப்படுத்துவாங்க ஹாஸ்பிட்டலில். இவங்க நர்ஸாக வருவாங்க. வரும் பொழுது நடிகர் திலகத்துடைய கையில் இருக்கிற கண்ணாடி வந்து அவங்க திரும்பும் பொழுது கைப்பட்டு கீழே விழுந்துடும். உடனே சாரி அப்படின்னு கேட்பாங்க. உடனே நடிகர் திலகம் பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்பாங்க. அப்படி போல ஒரு காட்சி பண்ணிப்பாங்க. அப்போ கேட்பார், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், உனக்கு விருப்பமா அப்படின்னோடனே அவங்க அப்படியே அந்த அதிர்ச்சியை முகத்தில் காட்டிக்கிட்டு அதிர்ச்சியாகவும் இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும், அப்படியே கையெடுத்து கும்பிடுவாங்க. அந்த காட்சி மிக மிக அருமையாக இருக்கும். இந்த படத்தில் ஆலயமணி சென்னையில் திரையிட்ட மொத்தம் நாலு திரையரங்கம் சென்னையில் மட்டும் நாலு திரையரங்குலையும் நூறு நாள். அதில் பேரகன்கிற தேட்டரில் மட்டும் இருபது வாரங்கள் ஓடின ஒரு வெற்றி சித்திரம். இந்த படத்துலைங்க இதுவும் ஒரு அழகான காதல் கதைங்க. சரோஜாதேவி அம்மாவும் நடிகர் திலகமும். இதில் வந்து எப்படி அப்படின்னாங்க, ஒரு முதல் காட்சியில் ஒரு எஸ்டேட் இருக்கும். அதில் நடிகர் திலகம் பைனாகுலரில் அப்படி பார்த்துட்டு இருப்பார். சரோஜாதேவி பார்த்துட்டு யார் நீ ஃபோட்டோ எடுக்கிறதுன்னு கோபமாக வருவாங்க. அதை பிடுங்கி அப்படி பார்த்தோன்னே, ஓ பைனாகுலரா இது அப்படின்னு கேட்டுட்டு, எப்படி நீங்கள் இந்த எஸ்டேட்டுக்கு வந்தீங்க, யாருடைய அனுமதியோடு வந்தீங்க அப்படின்பாங்க. அவங்க அழகான அந்த அந்த குரலில்.
இல்லை நான் தெரியாமல் வந்துட்டேன் அப்படின்பாங்க. இந்த இந்த எஸ்டேட் யார் உங்களுதா அப்படின்பார் நடிகர் திலகம். எஸ். அப்போ நீங்கள் யார்? எஸ். அப்போ நடிகர் திலகம் கேட்குற கேள்விக்கு எல்லாத்துக்கும் இவங்க அந்த எஸ்டேட் ஓனர் மாரி அழகாக எஸ் எஸ் அப்படின்பாங்க. அடுத்தது உண்மையிலையுமே இவர் தான் இந்த எஸ்டேட் ஓனர்னு அவங்களுக்கு தெரிஞ்ச உடனே சிவாஜி பின்னாலேயே ஒடியாருவாங்க. சார் சார் நான் தெரியாமல் சொல்லிட்டேன் சார் அப்படின்பாங்க. அதேமாரி இவர் பண்ணுவார். இவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் எஸ் எஸ் அப்படின்பார். அது சரோஜாதேவி அம்மா எப்படி சொன்னாங்களோ அதேமாரி சொல்லுவார். ஒரு அருமையான அந்த காட்சி, அது ரொம்ப நல்லாயிருக்கும், அறிமுக காட்சி. அதே போல் இந்த படத்துலையும் நடிகர் திலகமுக்கு ஒரு கால் இழந்துருவார் ஒரு விபத்தில். அதுவும் சரோஜாதேவி காப்பாற்ற போய் சரோஜாதேவி அவங்களுக்கு ரொம்ப பணிவிடை பண்ணுவாங்க நடிகர் திலகத்துக்கு. அதாவது எப்படி இந்த பாலும் பழமும் படத்துலேயும் சரோஜாதேவி அம்மா நடிகர் திலகத்துக்கு பணிவிடை செய்வாங்க அவருக்கு உடம்பு சரியில்லாத பொழுது. அதே போல் நடிகர் திலகம் உடம்பு சரியில்லாத இவங்களுக்கு உடம்பு சரியில்லாத பொழுது நடிகர் திலகம் வந்து பணிவிடை பண்ணுவார். அதே போல தான் இந்த ஆலயமணி படத்துலேயும் அந்த கால் இழந்ததுக்கு அப்புறம் காலுக்கு ஒத்தடம் கொடுக்கறது, அந்த அவங்க உட்கார வைக்கிறது, தலை சீவுறது, இது போல் அந்த காட்சிகள்லாம் ரொம்ப அருமையாக பண்ணு. அது ஒரு நல்ல அருமையான அழகான காதல் கதை. அது அது சஸ்பென்ஸாகவும் இருக்கும். எஸ்எஸ்ஆர் முதல்ல காதலிச்சிருப்பாங்க, ஆனால் அதை அதை மறந்துடுவாங்க. சிவாஜி கணேசன் தான் கல்யாணம் பண்ணிக்கிறோன்னு தன்னுடைய அன்பையெல்லாம் சிவாஜி கணேசன் மேலே தான் பொழிவாங்க. அப்படிப்பட்ட படம் இந்த அந்த அந்த ஒரு பாட்டே போதுங்க. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமோங்கிற பாட்டு, கலையெல்லாம் அந்த பாட்டுலைங்க உண்டென்று சொல்வதுண்டன் கண்ணல்லவா, இல்லை என்று சொல்வது உண்டன் இடையல்லவாங்கிறதுல இவங்களுக்காகவே அந்த பாட்டு எழுதின எழுதினது போல இருக்கும். இது ஒரு அற்புதமான சிறந்த படம். இருவர் உள்ளம் அப்படிங்கிற படம், கலைஞர் அவர்களுடைய கதைவசனம், ஒரு அருமையான ஒரு காதல் காவியம் அப்படின்னு சொல்லலாம். எழுத்தாளர் லட்சுமி அவர்கள் அப்போ பெண் மனம் ஒரு நாவல் எழுதினாங்க. அந்த நாவலை அடிப்படையாக வைத்து உருவாக்கப்பட்ட படம் இந்த படம். இதில் வந்து நடிகர் திலகம் வந்து நிறைய பெண்களோட தொடர்பு இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு கேரக்டரு. சரோ சரோஜாதேவியை காதலிப்பார். ஆனால் சரோஜாதேவிக்கு இந்த உண்மை தெரிஞ்சிடும். அதனால் சிவாஜி காண்டாவே பிடிக்காது. ஆனால் கட்டாயப்படுத்தி ஒரு கல்யாணம் நடந்துடும். உடனே இவங்களுக்கு படம் பூராவும் நடிகர் திலகத்தோட ஒரே வெறுப்பு தான். அவங்க வந்து சந்தோ சந்தோஷமாகவே இருக்க மாட்டாங்க, ஒரு கண்டாவே பிடிக்காது. ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனில் பாட்டு பாட சொன்னப்போ கூடங்க இதய வீணை தூங்குமா அப்படின்னு கூடிய ஒரு சோகமான பாடல் தான் பாடுவாங்க. இவங்க அவர் மாதிரி அன்பு செலுத்துகிற மாரி வர பொழுது என்ன ஆகுதுன்னா, சந்தர்ப்ப சூழ்நிலையில் சிவாஜி தப்பாக புரிஞ்சுட்டு மறுபடியும் கோபம் வர மாரி ஆயிரும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான படம். இந்த படத்தில் என்னன்னாங்க, சரோஜாதேவி அம்மாவே ஒரு பேட்டியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு காட்சியில் ஒரு வசனம், எனக்கு அழகு இல்லையா, அறிவில்லையா, இல்லை என்கிட்ட பணம் இல்லையா, என்னை ஏன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நடிகர் திலகம் கேட்கணும். அவருடைய டயலாக்கை அப்படியே பார்த்துட்டு அதில் அப்படியே ரசித்து தன்னுடைய டயலாக்கையே அவங்க மறந்துட்டாங்களாம். அந்த என்ன சொல்லணுங்கிறத பல டேக் எடுத்தாலும் சரியாக வரல. அப்போ நடிகர் திலகம் என்ன பண்ணாருன்னா உடனே கேமராமேனை திட்டினாராம். அந்த அம்மா அவங்க நல்லா தான் நடித்தாங்க, நீ தான் சரியாக எடுக்கலை. லைட் பாய் திட்டினாராம், நீ தான் சரியாக லைட் வைக்கல, அவங்க அழகாக தான் ரைட்டாக தான் பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆதரவாக நடிகர் திலகம் பேசினாங்க அப்படின்னு சொல்லி சரோஜாதேவி அம்மா ஒரு பேட்டி சொல்கிறாங்க. அந்த வசனம் என்ன அப்படின்னா ரொம்ப அழகான வசனம், அவங்களுக்கே உண்டான அந்த கொஞ்சம் மொழியில் பேசுவாங்க. நீ அழகில் மன்மதனாக இருக்கலாம், செல்வத்தில் குபேரனாக இருக்கலாம், இது போல வசனம் வந்து அதில் சொல்லிட்டு, ஆனால் இந்த மூன்றையும் கட்டி காக்கக்கூடிய கண்ணியம் உன்னிடம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு வசனம். அதை ரொம்ப அழகாக பேசுவாங்க. ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு படங்க இந்த படம். அடுத்து புதிய பறவை. இது எல்லாத்துக்கும் சிகரம் வைத்தால் போன்ற ஒரு படம் புதிய பறவை. இந்த மூணு படத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னோம்னா, இந்த படம் வண்ண படம், கலர் படம் அப்படின்னு சொல் நம்ம இந்த படம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கலர் படம் அப்படிங்கிறதுனால சரோஜாதேவி அவங்க அம்மா போட்டு வரக்கூடிய இந்த ட்ரெஸ்ஸு, அவங்க போட்டிருக்கிற மேக்கப், அந்த ஜிமிக்கி நெக்லஸ்ஸு, அவங்க விதவிதமாக கட்டக்கூடிய புடவைகள், மாடர்ன் ட்ரெஸ், இது எல்லாமே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு படத்தில் ரெண்டு பாட்டு ஹிட் ஆகும், மூணு பாட்டு ஹிட் ஆகும். ஆனால் இந்த படத்தில் ஆறு ஏழு பாட்டுமே ஹிட்டு. அவ்வளோ அற்புதமான படம். அதே போல் இந்த இந்த படத்துலங்க அந்த முதல் காட்சியே கப்பலில் பைனாக்குலரில் அப்படியே வெளியே பார்த்துட்டு வருவார். சரோஜாதேவி அம்மாவுடைய கால் தடுக்கி கீழே விழப்போவார். அப்போ சாரி சொல்லுவார். உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லை இல்லை நான் தான் தெரியாமல் காலை நீட்டி வச்சுருந்தேன் அப்படின்னு கூடிய ஆரம்பித்து ஒரு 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 அருமையான காதல் கதைங்க ரெண்டு பேர்த்துக்கும் படம் ஃபுல்லாக. அதாவது எப்படி அப்படின்னா, இருவர் உள்ளம் படத்தில் ரெண்டு பேருக்குமே கருத்து வேறுபாடு, அந்த முரண்பாடு தான் காட்சிக்கு காட்சி இருக்கும். ஆனால் இந்த படம் அப்படி இல்லை, காட்சிக்கு காட்சி காதல் தான், பாட்டு தான். அவ்வளோ அற்புதமாக இருக்கும் இந்த படத்துலேங்க. இதில் இந்த கதை கதை வந்து ஒரு பெரிய சஸ்பென்ஸான படம். காதலும் இருக்கும், சஸ்பென்ஸும் இருக்கும். ஒரு காட்சியிலங்க இவங்க நடிகர் திலகத்துக்கிட்ட இவங்க சொல்லுவாங்க, நான் வந்து நான் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு, உங்களோட சும்மா தான் நான் ஆடுறேன் பாடுறேன் நினைக்கிறீங்களா, நான் யாருன்னு தெரியுமா அப்படின்பாங்க. அப்போ ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுப்பாங்க பாருங்களேன், அது ஒரு சஸ்பென்ஸ் சஸ்பென்ஸான மியூசிக் மாரிங்க. அப்போ படம் பார்க்குறவங்களுக்குலாம் தெரியாது இவங்க உண்மையிலேயே சிஐடி, ஒருவேளை அதை மனசில் வச்சு தான் இவங்க சொல்கிற போல இருக்கும் அந்த காட்சியில். அது இந்த இரு புதிய பறவை அப்படிங்கிறது மிக வெற்றி பெற்ற படம். இதில் இந்த நான்கு படமும் சொல்லும் பொழுது சரோஜாதேவி என்ன சொல்லுவாங்கன்னா, பாலும் பழத்தை பற்றி சொல்லும் பொழுது நடிகர் திலகமே என்னை பாராட்டினார் அந்த படத்தில் அப்படின்னு ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. என்னுடைய நடிப்பை விட சரோ உன் நடிப்பு நல்லா இருக்குது. அதே போல் இந்த ஆலயமணி படமும் அதே போல தான், எல்லாரும் பத்திரிகையை பாராட்டின படம். இந்த படம் இருவர் உள்ளம் வந்து கல்கி பத்திரிகையை வந்து ரொம்ப பாராட்டின படம் அந்த காலத்தில். அதாவது சரோஜாதேவி அம்மாவுடைய அவங்களுடைய பார்வை, அவங்களுடைய முக பாவங்கள், அவங்களுடைய நடை, நடிப்பு எல்லாமே அருமையான ஒரு படம் அப்படிங்கிறது அந்த காலத்தில் பாராட்டப்பட்ட படம். ஆக நடிகர் திலகமும் அபிநய சரஸ்வதியும் நடித்த எல்லா படங்களும் ரொம்ப ரொம்ப மகத்தான படங்கள், ஒரு காதல் படங்கள் அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். இவர் அவருக்கு பணி உடம்பு சரியில்லாத ப பணிவிடை செய்ய போ செய்கிற மாதிரியும், அதே போல் அவங்களுக்கு இவர் ப பணி பணிவிடை செய்கிற போலவும் காட்சிகள் உள்ள படம் என்று கூறி இந்த நிகழ்ச்சி இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.